இந்திய தேர்தல் வரலாற்றில் முக்கியமாக ஒரு பேசும் பொருளாக பேசப்பட்ட இந்த பாராளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையானது காலை 8 மணி முதல் தொடங்கி இப்போது நடைபெற்று வருகிறது. இதில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாஜகவானது தனது 300க்கும் மற்றும் 400க்கும் அதிகமான இடங்களை பெறும் என்று கருத்து கணிப்புகள் கூறிய நிலையில் இன்று அதற்கு பெரிய ஏமாற்றமே கிடைத்துள்ளது. பாஜக பெரும்பான்மை கட்சிகள் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சேர்த்து இந்த பெரும்பான்மையானது இப்போது 290 மற்றும் 300க்கு உள்ளே அடங்குவதால் அது கூட்டணி ஆட்சி அமைத்தே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளது. இந்த கூட்டணி ஆட்சி என்பது பெரிய சிக்கலுக்கு உள்ளாக நிலைமையில் இப்போது உள்ளது. அதாவது பாஜக அதனது வாக்கு வங்கி என்று நினைத்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், பீகார், மும்பை போன்ற இடங்களில் அதற்கு தேவையான கூட்டணி வாக்குகளும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட congress கட்சியானது இப்போது அதன் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து 230க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றும் நிலையில் உள்ளது. இந்நிலையில் congress இன் முக்கிய நிர்வாகிகளானது அவர்கள் டெல்லியில் கூடி நம்ம ஆட்சி அமைப்பதற்கான வியூகங்களை வகுத்து வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்நிலையில் இதற்கு தேவையான கூட்டணி கட்சிகளின் இடங்களை பெறுவதற்கு ஒரு முக்கிய தூதுவாக மற்றும் தேவைப்படுவதற்கு andra மாநிலத்தின் தெலுங்கு தேசம் கட்சியுடனும் மற்றும் பீகார் மாநிலத்தின் nitish kumar கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தெரியப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை நடக்கப் போகும் அரசியல் நிகழ்வுகள் இந்திய அரசியல் வரலாற்றில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையானது சுமூகமாக முடிக்கப்பட்டால் இந்திய கூட்டணியானது இந்த கூட்டணி ஆட்சியை அமைக்க உள்ளதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன.